2024 group4 கொஸ்டின்லேருந்து நம்ம கொடுத்த வீடியோவிலிருந்து 8 question டைரக்ட் கொஸ்டினாகவும் 4 question ரிலேட்டட் கொஸ்டினாகவும் வந்திருக்கு. question நம்பர் 132, 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். இந்த question நம்ம கொடுத்த வீடியோவிலிருந்து டைரக்ட் கொஸ்டினாக 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பார்ட் 2 வீடியோவிலிருந்து 56வது question ஆப்ஷன் பி, 1891இல் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவி முதல் மாநாட்டை நீலகிரியில் நடத்தினார். 126வது question, ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் பன்றி, யானை, குதிரை, எருமை அப்படிங்கிற ஆப்ஷன்லேருந்து டைரெக்டாகவே வந்திருக்கு. சிக்ஸ்த்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் உள்ள 30 question பார்ட் 1. 22வது question, தவறானதை தேர்ந்தெடு. ரெண்டில் உள்ள சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை பற்றி அறிந்திருக்கவில்லை. 30 கொஸ்டினில் ஒரு question வந்திருக்கு. question நம்பர் 35, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர்? தேவநேய பாவாணர், இரா இளங்குமரனார், ம.பொ. சிவஞானம், காயிதே மில்லத். இந்த question நம்ம கொடுத்த வீடியோவிலிருந்து டைரெக்டாகவே வந்திருக்கு. 10த்தில் உள்ள முதல் மூன்று இயல்களின் வினாக்கள் 50 கொஸ்டின்லேருந்து ஒரு question வந்திருக்கு. 10இல் 1, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை நிறுவியவர், பாவாணர் நூலகம் ஒன்றையும் உருவாக்கியவர் இரா இளங்குமரனார். question நம்பர் 104, எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 2008, பி 2010, சி 2004, டி 2002. இந்த question சிக்ஸ்த்து பன்முகத்தன்மையினை அறிவோம். மொத்தமே 18 question தான் கொடுத்துருந்தேன். 18இல் 1 டைரெக்டாகவே வந்திருக்கு. தமிழ்மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. question பேப்பரில் 117வது question, விஜயநகர பேரரசில் அறிமுகமான நாணயம் பகோடா எனப்பட்டது. ஆப்ஷன் ஏ வெள்ளி, பி செம்பு, சி வெண்கலம், டி தங்கம். இந்த question டைரெக்டாக வரல, அந்த கொஸ்டினுக்கு ரிலேட்டடாக வந்திருக்கு. விஜயநகர பேரரசர்கள் வராகன் என்னும் பெயரில் அதிக அளவிலான தங்க நாணயங்களை வெளியிட்டனர். விஜயநகர அரசர்கள் அதிக அளவிலான தங்க நாணயங்களை வெளியிட்டனர். question நம்பர் 151, மராத்தியர்கள்லேருந்து பொறுத்துக கேட்டிருக்காங்க. பேஷ்வா, சுர்னாவிஸ், நியாயாதீஸ், பண்டிட் ராவ். இந்த question டைரெக்டாகவே வந்திருக்கு. மராத்தியர்களில் 25 question கொடுத்தேன், 25இல் ஒரு question வந்திருக்கு. பேஷ்வா பிரதம அமைச்சர், சுர்னாவிஸ் செயலாளர். 24வது கொஸ்டின்லையும் 25வது கொஸ்டினில் நியாயாதீஸ் தலைமை நீதிபதி, பண்டிட் ராவ் தலைமை அர்ச்சகர். question நம்பர் 72, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு, காசிகாண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம். முல்லைப்பாட்டு question டைரெக்டாகவே வந்திருக்கு.
டென்த்தில் உள்ள முதல் மூன்று இயல்களில் 50 வினாக்கள் கொடுத்திருந்தேன். 50இல் 16வது question, முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் நப்பூதனார். 67வது question, பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. ஏ குடும்ப விளக்கு, பி மருமக்கள் வழி மான்மியம், சி குயில்பாட்டு, டி சீறாப்புராணம். இந்த question டைரக்ட் கொஸ்டினாக வரல. பாரதியார் பாடிய பாடல்களுள் பொருந்தாத ஒன்றுன்னு கொடுத்துருந்தேன். டென்த்து இயல் முதல் மூன்று இயல்களில் 50 வினாக்களில் ஒரு question. 14வது question, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி மூன்றும் குழந்தைகளுக்கான நீதி நூல்களாகவும், குயில் பாட்டு காப்பிய நூலாகும். question நம்பர் 141, யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? Doctor B R. Ambedkar, doctor Rajendra Prasad, H. C. Mukherjee, V. T. Krishnamachari. Sixth மக்களாட்சி பாடப்பகுதியில் உள்ள 12வது question, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர். Option A B R. Ambedkar. Question number 101, நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? நகர மேலாளர், நகராட்சி ஆணையர், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை உதவி ஆணையர். இந்த question நம்ம கொடுத்த வீடியோவிலிருந்து டைரக்ட் கொஸ்டினாகவே வந்திருக்கு. சிக்ஸ்த்து உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் மொத்தமே 18 question தான் கொடுத்துருந்தேன். 18 கொஸ்டினில் ஒரு question டைரக்ட் கொஸ்டினாகவே வந்திருக்கு. ரெண்டு நகராட்சி, நகராட்சி ஆணையர்கள். question பேப்பரில் உள்ள 114வது question, கீழ்கண்டவற்றுள் எது குப்தர்கள் காலத்து குடைவரை கோவில் இல்லை? ஆப்ஷன் ஏ உதயகிரி குகை, பி அஜந்தா எல்லோரா குகை, சி எலிபண்டா குகை, டி பாக் குகை. இந்த question நம்ம கொடுத்த வீடியோவிலிருந்து டைரெக்டாக வரல. குப்தர்களுடைய குடைவரை கோவில்கள் அனைத்தும் நாலு ஆப்ஷனில் கொடுத்திருந்த அஜந்தா குகை குவாலியர், பாக் குகை உதயகிரி ஒடிசா, எல்லோரா மகாராஷ்டிரா, டி நாலந்தாவில் உள்ள புத்தர் சிலை. இதில் எலிபண்டா குகை ஆப்ஷனில் இல்லை. இதுவரையில் 20 வீடியோ தான் கொடுத்துருப்பேன். அதில் 10 வீடியோவிலிருந்து வீடியோவுக்கு ஒவ்வொரு question வந்திருக்கு.